மதங்கள் வேறுபட்டிருந்தாலும் மனங்கள் ஒன்றுபட்டு இருக்கணும். மனதால அனைவருமே ஒற்றுமையா இருக்கணும். அப்படிப்பட்ட சமூகமா தான் நம்மோட தமிழ் சமூகம் இருந்துட்டு வருது. இதுக்கு அடித்தளம் போட்டது திராவிட இயக்கம். மதசார்பின்மையும் மத நல்லிணக்கத்தையும் விரும்புகிற மக்கள் அனைவரும் சகோதர உணர்வோட உங்களுக்கு துணை இருக்கிறோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்துற இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம்னு திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் சொல்லியிருந்தார். இந்த நிலையில திராவிட வரலாற்றை உலகம் முழுக்க கொண்டு சேர்க்கிற வகையில முதலமைச்சர் ஸ்டாலினோட மகளும் கல்வியாளருமான senthamarai stalin மற்றும் அரசியல்ல நேரடியா இல்லாட்டினாலும் அரசியல் வெற்றிகளுக்கு பின்னணி ஆதரவாளராகவும் ஆலோசகராகவும் செயல்படுற அவரோட கணவரும் தொழில் முனைவோருமான sabareesan ஆகியோர் சேர்ந்து ஒரு புதிய திட்டம் ஒன்ன முன்னெடுத்திருக்காங்க. அதன்படி உலக கல்வித்துறையை தமிழ்நாட்டோட சமூக நீதி மரபோட இணைக்கிற வகையிலான வரலாற்று நடவடிக்கையா உலக புகழ்பெற்ற கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. இதன் மூலமா தென்னிந்தியாவுல திராவிட இயக்கம் மற்றும் அதனோட மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சமூக பொருளாதார மரபு மீதான மேம்பட்ட ஆராய்ச்சிக்கு பதினொன்று புள்ளி மூன்று ஏழு கோடி ரூபாய் நிதி உதவியை வழங்கியிருக்காங்க. அதாவது கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல திராவிட இயக்கம் பற்றியும் அந்த இயக்கம் தென்னிந்தியாவில் ஏற்படுத்தின சமூக பொருளாதார பண்பாட்டு தாக்கம் பற்றியும் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ற மாணவர்களுக்கு இந்த நிதி உதவி வழங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டோட முதலமைச்சரா ஐந்து முறை பதவி வகித்தவரும் திராவிட இயக்கத்தோட முக்கிய அடையாளமாகவும் திகழ்ந்த மறைந்த கருணாநிதியை கௌரவிக்கிற விதமா அவரோட பெயர்ல இந்த உதவித்தொகை திட்டம் செயல்படுத்தப்படுது. இதை பார்த்துட்டு இது மூலமா யாருக்கு என்ன நன்மைன்னு ஒரு கூட்டம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடும். திராவிட இயக்கம், அதனோட வரலாறு, அரசியல் கொள்கைகள், சமூக பொருளாதார மாற்றங்கள் போன்றவற்றை ஆழமா ஆராய விரும்புகிற முனைவர் பட்ட மாணவர்களுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படுறதால இதன் மூலமா அவர்கள் நடத்துற ஆய்வுகளை நிதி உதவியோட மேற்கொள்ள முடியும். பொருளாதாரத்துல பின்தங்கின சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படுறதால கல்வி வாய்ப்புகள் சமமா வழங்கப்படுறதோட சமூக நீதி மற்றும் சமத்துவம் மேம்படும். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல இந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுறதால தமிழ்நாட்டோட தனித்துவமான வளர்ச்சி பாதை மற்றும் திராவிட மாடல் உலகளாவிய அளவுல பரவ வாய்ப்பு உண்டாகும். சுருக்கமா சொல்லணும்னா மு கருணாநிதி ஆய்வு உதவித்தொகை மூலமா திராவிட இயக்கத்தோட முக்கியத்துவம் மற்றும் அதோட சமூக நீதி, கல்வி முன்னேற்றம் போன்ற அம்சங்கள் ஆராய்ச்சியாளர்களால விரிவாக ஆய்வு செய்யப்படுறதோட பின்தங்கிய சமூக மாணவர்களுக்கு கல்வி உதவிகள் வழங்கப்பட்டு சமத்துவம் வளர்க்கப்படும். பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோரோட எழுத்துக்களை பிரதிபலிக்கிற திராவிட இயக்கத்தோட சித்தாந்தம், வரலாறு, அரசியல் மற்றும் இலக்கியம் தொடர்பான இருநூறு புத்தகங்களை sabareesan பல்கலைக்கழகத்துக்கு நன்கொடையா வழங்கியிருக்கார். தமிழ்நாட்டோட அரசியல் மரபுக்கு மட்டுமில்ல, உலகளாவிய அறிவு பரப்புக்கும் முக்கிய பங்களிப்பை செய்யற sabareesan திராவிட இயக்கத்தோட முக்கியத்துவத்தையும் அதோட சமூக மாற்றங்களையும் உலகளவுல கொண்டு சேர்க்கிற இந்த நிதி உதவி அவரோட மனப்பான்மையையும் சமூக பண்பாட்டிற்கான ஆழ்ந்த அன்பையும் வெளிப்படுத்தியிருக்கு.